இறைவனைத் தேடிடு என்னும் தலைப்பில் சொற்பொழிவு செய்திட முற்படுகிறேன். இறைவனைத் தேடிடு என்னும் தலைப்பில் உரையாற்றிட முற்படுகிறேன். திருவள்ளுவர் இறைவனுக்கு தனது முதல் பத்து பாடல்களை சமர்ப்பித்தார். மனிதன் என்பவன் இறைவனை உணர வேண்டும், அவனை பணிந்து வணங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தினான். மனிதன் ஒருவன் பெற்ற சிறப்பெல்லாம் இறைவன் அவனுக்கு தந்த பிச்சையே. அவன் செய்த புண்ணியங்களே இறைவன் திருவருளோடு அவனை அடுத்த பிறவியில் வாழ்விக்கின்றது. இறைவன் இல்லை எனில் மனிதன் இல்லை. உலகில் இயற்கையான மலை இல்லை, கடல் இல்லை, பிற உயிரினங்கள் இல்லை, பஞ்சபூதங்களான நீர், நிலம், ஆகாயம், காற்று, தீ இல்லை. தெய்வ புலவர் இறைவனின் சிறப்பை கடவுள் வாழ்த்து என்ற தலைப்பில் பத்து திருக்குறள் பாடல்களில் சுருக்கமாக கூறினார். கடலை கடுகுக்குள் திணித்த மாதிரி கூறியுள்ளார். தெய்வம் தெய்வ புலவர் அவர் கூறியது சாதாரண மனிதர்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இறைவனை வணங்கி போற்றிட வேண்டும். அதனால் வரும் துன்பங்களை மிகவும் குறைந்துவிடும். சிவனின் அறுபத்தி மூணு அடியார்களும் பெருமாளின் பனிரெண்டு ஆழ்வார்களும் உணர்ந்தது உணர்ந்து சொன்னதும் இதைத்தான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற குறளில் ஆ என்னும் எழுத்து எழுத்துக்களுக்கு எல்லாம் முதலாவது எழுத்தாக விளங்குகிறது. அதுபோல ஆதிகாலத்தில் இருந்து ஆண்டவனே உலகில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் முதல்வனாக தலைவனாக உள்ளான். கற்றதனால் ஆயபயன் என் கொள் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இக்குறள் கூறுவது, எதையும் பகுத்து உணரும் ஞானம் கொண்ட இறைவனின் திருவடிகளை ஒருவன் வணங்கி வணங்கவில்லை என்றால் அவன் கற்ற கல்வியால் அவனுக்கு என்ன பயன் வந்து சேர்ந்துவிடப் போகிறது? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் போன்ற இதயத்தில் வந்து வசித்திடும் இறைவன் திருவடிகளை வணங்கியவர்கள் இந்த பூமியில் நெடுங்காலம் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இது வேண்டும் அது வேண்டாம் என்று பாகுபாடு பார்க்காத இறைவன் பாதங்களை சரணாகதி அடைந்தவனுக்கு துன்பம் என்றும் இவ்வுலகத்தில் இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் திருவடிகளை வணங்கியவர்க்கு இரண்டு வினைகளான நல்வினை தீவினைகளால் வரும் விளைவுகள் ஏற்படுவதில்லை.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்ற குறளில் ஐம்பொறி ஆசைகளை அறவே ஒழித்துவிட வேண்டும். ஐம்பொறி ஆசைகளை அறவே ஒழித்த இறைவனிடம் உண்மை உண்மை இருந்தால் இருத்தல் அவனுக்கு உண்மையாக இருத்தல் அவனுக்கு அவனுக்கு உயர்ந்த வாழ்வை அளிக்கும். ஐம்பொறிகள் ஆசைகளை அறவே ஒழித்த இறைவனிடம் ஒருவன் உண்மையாக இருந்தால் அவனுக்கு உயர்ந்த வாழ்வு வந்தடையும். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இறைவன் என்பவன் தனக்கு வேறு யாருமே நிகர் இல்லாதவன். அவன் திருவடிகளை பணிந்து வணங்காவிட்டால் மனிதனுக்கு மனக்கவலைகளை மறைக்க முடியாது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த குறள் கூறுவது அறக்கடலாக விளங்கும் இறைவனின் திருவடிகளையே கதி என வணங்குபவர்கள் பிறவிக்கடல் என்பதை நீந்தி கரையேறி கரையேறுவது முடியாத காரியமாகும். அறக்கடலாக விளங்கும் இறைவனின் திருவடிகளையே கதி என வணங்காத வணங்க வணங்காதவர்கள் பிறவிக்கடல் என்னும் பெருங்கடலை நீந்தி கரையேற முடியாதது ஆகும். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. எட்டு வகையான குணங்கள் கொண்ட இறைவனின் திருவடிகளை வணங்காத மனிதன் தலையானது செவிட்டு செவி போலும் குருட்டு கண்ணைப் போலும் பயனற்றதாகும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவன் திருவடிகளை சிந்தித்து வணங்கியவர்களே பிறவி என்ற பெருங்கடலை நீந்தி கரையேறுவார். அவ்வாறு இல்லாதவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்த முடியாதவரே ஆவார். நம் முன்னோர் எல்லாம் இறைவனை பணிந்து வணங்கி அவன் திருவருளை அடைந்து பிறவாத மோட்ச நிலையை அடைந்தனர். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தனது வாழ்க்கை முழுவதுமே தெய்வ பிரச்சாரம் செய்து அழியாத புகழடைந்தார். இன்றும் தெய்வமாக வாழ்ந்து வருகின்றார். அவரது சொற்பொழிவு தேனாக அமுதாகவே இனித்திடும். தமிழ் கடல் என்று அவரை சொல்லலாம். அவர் கூறாத அறநெறி செய்யுள்கள் இல்லை. தெய்வத்தை போதிக்கும் செய்யுளும் இல்லை. தெய்வத்தை போதிக்கும் செய்யுள் அவர் சொல்லாதது இல்லை. ஒவ்வொரு செய்யுளுக்கும் அமுதாக விளக்கம் அளிப்பார். இறைவன் என்ற வார்த்தைக்கே ஒரு நாள் முழுவதும் விளக்கம் அளிப்பார். திருமூலர் வரலாறு கூறுவார். அருணகிரியார் வரலாறு கூறுவார். அறுபத்து மூவர் வரலாறு கூறுவார். இறைவனது திருவருளை பெறுவதற்கு ஆன்மீக போதகர் அவர்.
கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூறும் வழிமுறைகள் உள்ளன. அந்த வழிமுறைகளில் பக்தி நெறி முதலாவது. பக்தி என்ற வழியை இறைவன் திருவருளை போற்றும் நல்வழியாகும். இறைவன் மீது தீர்க்கமான நம்பிக்கை வைத்திட வேண்டும். கண்ணுக்கு புலப்படாத இறைவன் கண்ணுக்கு தெரியாத இறை மனிதனுக்கு நல்லருள் புரிகின்றான் என்பதை மனிதன் உணர வேண்டும். இறைவன் நாமத்தை சொல்ல சொல்ல மனம் உருகி நினைவால் பக்தி செலுத்த வேண்டும். தியானம். இறைவன் திருவருள் பெற்றிட மனிதனுக்கு வேறு வழிமுறையானது தியானமாகும். மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் வேறு எங்கும் செல்லாது இறைவனையே எண்ணி தியானத்தில் மூழ்கிட வேண்டும். அதனால் மன அமைதி, புனிதமான எண்ணங்கள், நடத்தை இவற்றை இவை பெருகும். இறைவனிடம் திருவருள் கைகூடும். குருவின் உபதேசம். இறைவன் திருவருளை பெற்றிட இறைவன் திருவருளை பெற்ற குருவின் உபதேசமும் வழிகாட்டுதல் முறை முத முதலியவை அவசியமாகும். அந்த குருவானவர் இறைவன் திருவருளை முழுமையாக அடைந்து அடைந்த ஒருவர் ஆவார். பிறவாத நிலையை அடைந்திட சரியான வழிமுறைகளை சரியான காலத்தில் எவ்வாறு பின்பற்ற வேண்டும்? சைவ உணவுகளை உண்டு நல்ல ஆன்மீக செயல்களை, மந்திரங்களை ஓதுதல், விரதம் இருத்தல், முத முறையாக ஒழுங்காக கோயில்களுக்கு வழிபாடு செல்தல், நல்லொழுக்கத்துடன் இறைவன் சிந்தனையை பிரியாது இருத்தல், யாகங்கள் செய்தல் முதலியவை வழிமுறைகள் பின்பற்றி இறைவன் திருவருளை ஒருவன் அடைதல் வேண்டும். தியாகத் தொண்டு. நமது நாட்டு சுதந்திரத்திற்கு போராடி மாண்ட தியாகிகள் சேவை மகத்தானது. அதற்கு எதுவும் நிகராகாது. தன்னலம் என்பது மட்டும் வாழ்க்கை கிடையாது. உலக இன்பங்களை இன்பங்களை துறந்து தன்னலமின்றி பிறர் நலம் பேணி இறைவன் அருளை பெற்ற மகான்கள் பலர்.